ஜ தமிழ்த் தேசிய கூட்டமைப்பில் ஏற்கனவே நாங்கள் ஒரு ச ஒரு மிக வழக்கமான ஒரு கலந்துரையாடல் நடந்ததையும் கருத்தில் கொண்டு தமிழ் தேசிய கட்சிகளுடன் இணைந்து இணக்கப்பாட்டுடன் செயல்படுவது குறித்து அவர்களோடு ஒரு கலந்துரையாட வேண்டும் இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என்ற ஒரு முடிவு கட்சியால் எடுக்கப்பட்டது அதே அந்த அந்த விடயத்தை நாங்கள் நானும் பொதுச் செயலாளரும் கையொப்பமிட்டு தமிழ் தேசிய என்ஆர் தமிழ் தேசிய கூட்டணியின் செயலாளர் திரு ரத்னலிங்கம் அவர்களுக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தி இருக்கிறோம் அவர்களும் அதில் பத்தாம் தேதி நமக்கு பதில் அனுப்பியிருக்கிறேன் தமது கூட்டணியில் உள்ள கட்சிகளோடு கலந்து பேசி மக்கான பதிலை அனுப்புவதாக தெரிவித்திருக்கிறேன் இப்பொழுது அவர்களுடைய பதிலை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதை தொடர்ந்து கட்சிகளோடும் நாங்கள் அந்த இணைக்கப்பாட்டுடன் பொதுவடியங்களில் அதாவது தெளிவாகவே எங்களுடைய நிலைப்பாடு இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லப்படும் கட்சிகள் கூட தத்தமது தனித்துவத்தை போணிக்கொண்டு எங்கள் தமிழ் தேசிய இனத்தை பாதிக்கின்ற பல பொது விடயங்களிலும் அல்ல சகல பொது விடயங்களிலும் கலந்து பேசி ஒரு நிலைப்பாட்டில் ஒரு தளத்தில் நின்று செயல்படுவது காலத்தின் தேவையாக எங்கள் நாங்கள் உணர்கிறோம் அவை அந்த செயல்பாட்டின் அடிப்படையில் ஜன தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கலந்துரையாடல் அல்லது முடிவுகளுக்கு பிறகு ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடும் தொடர்பு கொண்டு இதே விடயத்தை கலந்துரையாடத்திற்கு உத்தேசித்திருக்கிறோம் சாணக்கியனுடைய தந்தையாருடைய நலனச் சடங்கு நிகழ்வுக்கு ஜனாதிபதி சமூகம் அளித்திருந்த பொழுது அவர் சாணக்கியனோடும் திரு சுதந்திரன் அவர்களோடும் பேசுகிற பொழுது இவர்கள் இருவரும் எங்களுடைய கடிதம் சம்பந்தமாக அவருடைய அவதானத்தை ஈர்த்திருந்தார்கள் அதன் அடிப்படையில் கூடிய விரைவில் ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்வதாக ஜனாதிபதி கூறியிருந்தார் என்னுடைய கருத்தின்படி அடுத்த வாரம் ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள் ஜனாதிபதியை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்பதை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் இந்த சந்திப்பில் முக்கியமாக இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களும் மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாகவும் அரசியலமைப்பு சம்பந்தமாகவும் மற்றும் பொருளாதார விடயங்கள் குறிப்பாக பலாலி விமான நிலையம் துறை துறைமுகம் மற்றும் காணி நிலம் முடிவிப்பு போன்ற முக்கியமான விடயங்களை நாங்கள் ஜனாதிபதியோடு பேசுவதற்கு உத்தேசித்திருக்கிறோம்